வாதம் பித்த மிடா வயிறு என துவங்கும் திருப்பழனி திருப்புகள் வாதம் பித்த மிடா வயிறீழைகள் சீதம் பச்சனி சூலை மகோதர மாசம்கட் பெருமூல வியாதிகள் குளிர் காசம் வாதம் உடலிலே வாயு மிகுத்தலால் ஆகிய நோய் வகை பித்தத்தால் வரும் பிணிவகை ஈரலினின்று தோன்றும் நீர் பித்தம் மிடா பெரிய பானை போன்ற வயிறு கோழையால் வரும் நோய்கள் வகைகள் சீதமல நோய் பல்நோயால் வரும் ஜன்னி சூலை நோய் வயிற்று உழைவு முதலிய நோய் மகோதரம் பெருவயிற்று நோய் ரோகம் அழகிய கண்களிலே உண்டாகும் நோய்கள் பெரிய மூல நோய்கள் துவாரத்தில் காணும் நோய்கள் ஜுரம் குளிர் கோழையால் வரும் இழுப்பு சுவாசகாசம் மாறும் கக்கலொடே சில நோய் பிணியோடும் தத்துவக்காரர் தொன்னூறு அறுவாரும் சுற்றினில் வாழ் சதிகாரர்கள் வெகு மோகர் அடுத்தடுத்து வரும் வாந்தி முதலிய செல் பிணி வகைகளுடன் தொன்னூற்றாறு தத்துவ கூட்டத்தாரின் சூழலிலே வாழ்கின்ற வஞ்சகர்களும் பேராசிக்காரரும் ஆகிய ஐம்புல வேடர்களால் சூழ் துன் சித்திர கபாயை முவாசி கொடு ஏதும் சற்று உணராமலே மாயை செய் சோரம் பொய்க்குடிலே சுகமாமேன இதின் மேவி சூழ்ந்துள்ள பொல்லாத விசித்திரமான கபாய் கவச்சம் தேகம் அந்த தேக ஆசையால் மண் பெண் பொன் என்னும் மூவாசையும் கொண்டு எந்த நல்ல பொருளையும் சற்றேனும் உணராமல் மாயையே விளைக்கின்ற கள்ளத்தனமும் பொய்மையுமே கொண்ட இந்த உடலே சுகம் என கருதி இந்த உடலை போற்றி விரும்பி தூசின் பொற்சரமோடு குழாய் உலகேழும் பிற்பட ஓடிடும் ஓடனை தூவம் சுத்தடியாரடி சேர நின் அருள்தாராய் நல்ல ஆடையாலும் பொன் வடங்களாலும் இந்த உடலை அலங்கரித்து மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியால் ஏழு உலகமுமே எனக்கு பிற்படும்படி முந்தி ஓடுகின்ற மூடனாகிய நான் உலகெல்லாம் எனக்கு மதிப்பில்லை என்று ஆணவம் கொண்டு துள்ளி ஓடும் மூடனாகிய நான் தூய்மை வாய்ந்த அழகிய சுத்த அடியார்களின் திருவடியை சேரும் பாகியத்தை பெற உனது திருவருளை தந்தருலக தீதம் தித்திமி தீதக தோதிமி டூடுண்டுட்டுடு டூடுடு டூடுடு சேச்சென் செக்கன தோதக தீக்குட என பேரி சந்த வாத்தியங்களோடு பேரி வாத்தியம் சேடன் சொக்கிட வேலை கடாகமெல்லாம் சுற்றிடவே அசுரார்கிரி தீவும் பொட்டழவே அனல் வேல்விடும் மயில் வீரா ஆதிசேஷன் மயக்கு முறவும் கடல் அண்டகோளகை முற்றும் அச்சம் கொள்ளவே அசுரர்கள் அருகிலிருந்த மலைகளும் தீவுகளும் பொடிபட்டு நாசமுறவும் நெருப்பை வீசும் வேலை செலுத்திய மயில் வீரனே வேதன் மீது கடாவி நல் ஈசன் சத்குருவாய் அவர் காதினில் மேவும் பற்றிலர் பேர் அருள் ஓதிய முருகோனே பிரம்மனது அழகிய தலையிலே குட்டி நல்ல ஈசனுக்கு சத்குருவாக அமைந்து அவர் திருச்செவிகளிலே நாடுகின்ற பற்றற்றவர் பெறத்தக்க அருளாகிய பிரணவப் பொருளை உபதேசித்த முருகனே வேஷம் கட்டி பின் ஏகி மகாவளி மாலின் பித்துரவாகி வினோர்பணி வீரம் கொள் பழனாபுரி மேவிய பெருமாளே வேட்டுவக்கோலம் செட்டி வடிவு வேங்கை மரக்கோலம் கிழவர் வேடம் ஆகிய வேஷங்களைப் பூண்டு பிறகு திணிப்புனத்துக்குச் சென்று சிறந்த வள்ளியின் மீது மோகப்பித்துக் கொண்டவனாகி தேவர்கள் வந்து வணங்கும் பராக்கிரமம் வாய்ந்த பழனாபுரியிலே விற்றிருக்கும் பெருமாளே வித்துக்கொண்டவனாகி மேவிய விண்ணோர் விண்ணோர்பணி பெருமாளே வீரங்குள் பெருமாளே பழனாபுரி மேவிய பெருமாளே தூய்மை வாய்ந்த அழகிய சொத்த அடியார்களின் திருவடியைச் சேரும் பாக்கியத்தை பெற உனது திருவருளை தந்தருலக பிரணவப் பொருள் தெரியாத பிரம்மனை முருகவேள் குட்டி சிறையில் இட்டு பின் சிவபெருமான் விடும்படி சொல்ல பிரம்மாவை சிறையில் என்று விட்டதும் பிரணவப் பொருள் யாது என்று சிவபெருமான் கேட்க அவருக்கு அதை முருகவேள் உபதேசித்ததும் கந்த விரிவாக கூறப்படுகிறது இங்கனும் உபதேசித்த இடம் குருமலை எனப்படும் சுவாமிமலை திருத்தணிகையிலே உபதேசித்ததாக தணிகை புராணம் கூறுகிறது தணிகையில் நந்தியாற்றங்கரையில் உள்ள முருகவேழுக்கும் சுவாமிநாதன் என பெயர்

Thank you नगती कुड येनके री रीदन पेतिमि किडन

坏人啊！Oh Yeah, mm -hmm. one atom.